இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு சைட்டில் வந்து ரூஃப் பீம் ஸ்டீல் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ நான் சிவில் இன்ஜினியர் Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். இந்த ரூஃப் பீம் ஸ்டீல் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது ஃபஸ்ட்டு செக்கிங் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஸோ ஸ்ட்ரக்சரல் டிராயிங் படி கரெக்டாக கம்பி வச்சு கட்டியிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். இந்த ஸ்ட்ரக்சரல் டிராயிங் பொறுத்த வரைக்கும் ரெண்டு டிராயிங் வரும். அதாவது ஸோ எந்தெந்த பீம் எங்கே வரும் அப்படிங்கிற ஒரு லே அவுட் இருக்கும், பீம் லே அவுட்னு சொல்லுவோம். ஸோ இன்னொரு டிராயிங் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்தந்த பர்டிகுலர் பீமோட நீள்வெட்டு தோற்றமும் குறுக்கு வெட்டு தோற்றமும் இருக்கும் இதில். ஸோ நீள்வெட்டு தோற்றங்கிறது நமக்கு இந்த மாதிரி வரும். ஸோ லெந்தியாக இருக்கும். குறுக்கு வெட்டு தோற்றங்கிறது சின்னதாக இருக்கும். ஸோ இந்த டிராயிங்கை பார்த்து நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இப்போது இது வந்து பீம் வந்து 7 நம்ம சொல்லுவோம். பீம் 7ல் என்ன டீட்டெயில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ பாட்டம் இருக்கு இல்லையா, இதை வந்து பீம் வந்து 7 நமக்கு. ஸோ அது நம்ம இப்போ வாட்ச் பண்ணும்போது ஸோ அதில் வந்து நமக்கு ஸோ பாட்டமில் ரெண்டு செக்ஷனும் டாப்பில் ரெண்டு செக்ஷனும் கொடுத்துருக்காங்களான்னு நம்ம இந்த டிராயிங்கை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். ஸோ இதுவே வந்து அந்த சைடு போச்சுன்னா நமக்கு ராடு மாறும். ஏன்னா அது வந்து 1.5 அடி பீமு. ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிராயிங்கில் என்ன இருக்கோ ஸோ அதை பார்த்து நம்ம உறுதி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஸோ இந்த பீமெல்லாம் நம்ம இறக்க ஆரம்பிச்சிடலாங்க. ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கன்சல்டேஷன் சர்வீஸ் தான் கொடுக்குறோம். உங்களுக்கும் இந்த மாதிரி சர்வீஸ் தேவைப்படுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டோட்டல் கான்ட்ராக்ட் பேசிஸ்லையும் வீடு கட்டி கொடுத்துட்ருக்கோம். ஸோ சர்வீஸ் தேவைப்படுச்சுன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.